பார்க்கறக்கு கோவச்செடி மாதிரியே இருக்குது.
கோவை செடி அல்ல, நான் அப்படியே உங்களை காமிக்கலான்னு பார்த்தேன் நான்.
நானும் கோவத்தலையும் தான் இருக்கேன். ஆனால் காய் பார்த்தா இது காயா இல்லை பூவா?
ம்.
காயாட்டு இருக்குது.
காய், இது காய்.
ஆ ஆ கீழே கிழங்கு தானா இது?
அந்த கிழங்கு இதுக்குள்ளே இருக்கும். நம்ம பார்த்து அடியில் கிழங்கு போட்டு தான் தலை வைக்கணும். இது கிழங்கு வந்து மருந்துக்கு ஆகுமுங்க.
ஓ சரி, தெரியல.
இது விற்கிறாங்கல்ல. ம் ம் அதுதான்.
ஆகாச கொடின்னு சொல்லுவாங்களே அதுவா? சரி சரி.
இங்கே பாருங்க காய் இதே.
இதான் பார்த்தா கோவச்செடியோட இலை மாதிரியே இருக்குது.
ம், பார்த்தீங்களா?
அதான் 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 இங்கே இருக்கு, இங்கே இருக்குதா.
ஆ ஆ இதுதான்.
இந்தா அதான் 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 இங்கே இருக்குது. இதுதான் ஆகாச கிழங்கோட கொடி.
ம், கொடி. ஆமாம்.
ம், சூப்பர் சூப்பர். நானும் இன்னைக்கு தான் கொடி பார்க்குறேன்.
எப்படி வந்ததுக்கு ரெண்டு எடுத்தோமா, அதுக்கு தான் நம்ம வரணுங்கிறது.
ஆமாம், அதான் அதான் காய் சூப்பராக இருக்கு. குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பார்க்கறக்கு.
ம் ம் ஆமாம், தலையே வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
ஆகாச கிழங்கு. ஆமாம். ஆனால் கொஞ்சம் பார்க்குற கோவை இலை மாதிரி தானே இருக்குது, கோவக்காய் இலை மாதிரி தானே இருக்குது.
ம்
கையில் தொட்டால் மொசு மொசுக்க இலையோட அந்த ஃபீல் வருது.
ம் அவங்க கீழே குனிஞ்சு பார்க்கவும் உங்களுக்கு வந்து இந்த
நல்லா இருக்கு. ஆமாம், அதான் கொடி வந்து இங்கே இந்த வருது தெரியுதா? இங்கே அப்படியே கீழே வருது.
அதுதான் அந்த நேர் வந்து இங்க காட்டுக்குள்ளே இருக்குது அது.
தா.
இங்கிட்டு வந்து வெளியில் வந்துருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பறிக்கணும்.
ம்.
பறிச்சு தான் கிழங்கு எடுக்கணும்.